வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இந்த வீடியோ பதிவில் நல்ல வேலை கிடைக்க, நிரந்தரமான வேலை கிடைக்க, வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்க, பதவி உயர்வு கிடைக்க, இது போன்ற வேலை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வகையில வேல்மாறல் பூஜையினை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறீங்க. வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறந்துடாதீங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வேல்மாறல் பூஜையை இப்படி செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்றதுக்கான பதிவு தான் இது. இருந்தாலும் இந்த பூஜையை செய்து பலன் அடைந்தவர்களுக்கு நடந்த அற்புத அதிசயமா இந்த பதிவுல இருக்க போது உங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை தரக்கூடிய வகையில இந்த பதிவானது இருக்கும். சரி, யாருக்கு என்ன அதிசயம் நடந்தது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜை முறைகள் எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். தேவக்கோட்டையை சேர்ந்த சாந்தி சிஸ்டருக்கு நடந்த ஒரு அற்புதம் தான் இது. அவங்க நம்ம சேனல் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு, என்னுடைய மகனுக்கு ரொம்ப நாளா வேலை வந்து கிடைக்கவே இல்லைம்மா, ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், கிட்டத்தட்ட படிச்சு முடிச்சுட்டு இரண்டு வருஷம் ஆகுது, அவங்க கூட படிச்சவங்க எல்லாருக்குமே நல்லபடியா வேலை கிடைச்சிருச்சு, தம்பி வந்து முயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய கம்பெனிக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ போயிட்டு வராங்க, ஆனா வேலைன்றது இன்னும் அமையவே இல்லைங்க. நீங்க எல்லாரும் வேல்மாறல் படிச்சு நிறைய அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, என் மகனுக்காக நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், எப்படி படிக்கணும், எப்படிமா பூஜை முறையை செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அம்மா வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் அவங்களுக்கு வேல்மாறல் பூஜையை முதல்ல ஒரு ஆறு நாட்கள் எடுத்து செய்யுங்க. ஏன்னா நம்ம எடுத்த உடனே நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் போனோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். அதை கடைபிடிக்கிறது சரியா பண்றோமா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்தோடவே ஒரு ரொம்ப பயம் கலந்த ஒரு பக்தியோட நீங்க வந்து பூஜை பண்ற மாதிரி இருக்கும். அதனால முதல்ல ஒரு ஆறு நாட்கள் நீங்க செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்க தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். சரி, இந்த ஆறு நாட்கள் பூஜையை நான் எப்படிம்மா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் முதல்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொன்னேன். இந்த ஆறு நாட்கள் பூஜையில அசைவம் மட்டும் நீங்க எடுத்துக்காதீங்க. இந்த அந்த ஆறு நாட்கள் முடிஞ்சா வீட்லயும் செய்யாம இருந்து நீங்க வேல்மாறல் படிச்சு பாருங்க, கண்டிப்பா அதுவே உங்களுக்கு நல்ல பலன் தரும் அப்படின்னு நான் சொன்னேன். நான் அவங்களுக்கு சொன்ன வேல்மாறல் பூஜை இந்த ஆறு நாட்கள் செய்யுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதோடவே சேர்த்து இரண்டு பூஜை முறையும் நான் சொன்னேன். அவங்களுக்கு என்ன நான் சொன்னனோ அதை அப்படியே நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். இந்த பூஜை முறையை கடைபிடித்து தான் அவங்களுடைய மகனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வந்து அமைந்தது. அந்த பூஜை முறை என்ன அப்படின்னா, நாம ஆறு நாட்கள் வேல்மாறல் பூஜை செய்ய போறோம். அது காலை அல்லது மாலை ரெண்டு வேளையுமே படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. இல்லை ஏதாவது ஒரு வேளை அப்படின்னாலும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலை அல்லது மாலை வந்து வேல்மாறல் படிக்கணும். அதற்கு முன்னாடி கண்டிப்பா பிள்ளையாருக்கு நம்ம விளக்கு போடணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பிள்ளையார், அதாவது தெருமுனையில வந்து பிள்ளையார் கோவில் அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா தினம் காலையில ஆறு மணிக்குள்ள, அதாவது காலை நேரத்துல நாலரை ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம் இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில போயிட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு இரண்டு நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பொதுவாகவே பிள்ளையாருக்கு இருபத்தி ஒரு நாட்கள் நெய் தீபம் போட்டு நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் கண்டிப்பா காரிய சித்தி ஏற்படும். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு இரண்டு தீபம் வந்து நெய் தீபம் போடுங்க. உங்களால தொடர்ந்து நெய் தீபம்லாம் போட முடியாதுமா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னீங்கன்னா முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்களே, ஆரம்பிக்கிற அன்னைக்கு இரண்டு நெய் தீபம் வந்து போட்டு நீங்க பிள்ளையார்கிட்ட மனமுருக வேண்டிக்கோங்க. இது வந்து பிள்ளையார் கோவில் இருக்குன்றவங்க செய்யுங்க. பிள்ளையார் கோவில் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லமான்னு நினைக்கிறவங்க உங்க வீட்லயே வந்து பிள்ளையாரை நினைச்சு ரெண்டு விளக்கு வந்து நீங்க இதே போல தினம் ஏத்திட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளையார் வழிபாடோட சேர்ந்து வேல்மாறலையும் நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. அதோட குலதெய்வத்துக்கிட்டையும் கண்டிப்பா நீங்க வேண்டிக்கணும். குலதெய்வத்துக்கிட்ட நான் நல்லபடியா நல்ல வேலை எனக்கு கிடைச்சதுன்னா நான் வந்து முதல் மாச சம்பளம் வரும் இல்லையா, அந்த சம்பளத்துல என்னால முடிஞ்ச ஒரு தொகையை ஒதுக்கி கண்டிப்பா அது தான தர்மத்துக்கு ஒரு அன்னதானத்துக்கோ வந்து நான் அதை ஒதுக்கிடுறேன். உங்களால முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு பத்து பேருக்கு சாப்பாடா வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதனால முதல்ல வரக்கூடிய சம்பளத்துல இருந்து ஒரு தொகையை நான் வந்து ஒதுக்கிடுவோமா அப்படின்னு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்யுங்க. அதோடவே இன்னொரு ஒரு வழிபாடு என்ன தெரியுமா? சூரிய நமஸ்காரம் செய்யணும். கண்டிப்பா சூரிய நமஸ்காரம் செய்யணுங்க. சூரிய நமஸ்காரம்ன்றது வந்து பன்னிரெண்டு முறை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி சூரியனை பார்த்து வணக்கம் சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி தான் செய்யணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் என்னால முடியல அப்படின்னாலும் காலையில எப்படி வந்து எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம சூரிய பகவானை கண்ணார நினைச்சு இந்த நாள் இந்த பொழுது நல்லபடியா போகணும். கிரகங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நம்ம வணங்கிட்டே வரும்போது நம்ம கிரக பலன்கள் மூலமாக தான், நம்ம கர்மாவின் மூலமாக தான் எந்த ஒரு நல்ல விஷயமும் நமக்கு நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கோம். அந்த தடைகள் எல்லாம் விலக்கும் விதமாக நீங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானோட அருளாசி உங்களுக்கு கிடைச்சாலே போதும், நல்ல வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பு சம்பந்தமா அப்படின்னு கிடையாதுங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ தேவைகள் இருக்குல்ல, இந்த எல்லா தேவைகளுக்குமே இந்த பூஜை முறையே வந்து பொதுவானது அப்படின்னு தான் நான் சொல்வேன். இருந்தாலும் வேலைக்காகன்னும் போது கண்டிப்பா பாத்தீங்கன்னா சூரிய பகவானை நீங்க வணங்க வணங்க கண்டிப்பா நல்ல வேலையானது உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றணும், குலதெய்வத்துக்கிட்ட சங்கல்பம் வைக்கணும், முருகரோட வேல்மாறல் படிக்கணும், அதோட சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த நாலு பூஜையுமே சாந்தி சிஸ்டர் செய்தாங்க. அவங்க அவங்க மகன் வந்து செய்ய முடியல, அவர் வந்து வெளியூர்ல இருக்கிறாரு, அவர் வேலைக்காக வாய்ப்புக்காக போயிட்டாரு. ஆனா இவங்க அவங்க மகனுக்காக செய்தாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என் மகன் செய்ய மாட்டாமா, நான் என்னதான் சொன்னாலும் அவன் செய்ய மாட்டாமா, என் மகள் வந்து செய்ய மாட்டாங்க, அவங்களுக்காக வேண்டிட்டு நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அவங்க சார்பா நீங்க தாராளமா வந்து இந்த பூஜை முறைகளை செய்யலாம். நீங்களும் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சூரிய பகவான் கிட்ட நீங்களுமே கூட வேண்டிக்கலாம். ஆனா சாந்தி சிஸ்டர் வந்து இந்த பூஜை முறைகள் எல்லாம் நான் சொன்னதுமே இது ஒண்ணு விடாம அப்படியே அழகா வந்து கடைபிடிச்சாங்க. அதோட அவங்க மகன் கிட்ட மட்டும் நீ காலையில எந்திரிச்சா கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தம்பி வந்து அதை மட்டும் செய்திருக்கிறாரு. மீதி பூஜை, அதாவது வேல்மாறல் படிக்கிறது, விளக்கேத்துறது எல்லாம் அவங்க அம்மா செய்திருக்கிறாங்க. ஆறு நாட்கள் வேல்மாறல் பூஜையை இவங்க நல்லபடியா முடிக்கிறாங்க. முடிக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா வேல் வந்து கனவுல வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஆறாவது நாள் மாலை நேரம் பார்த்தீங்கன்னா இவங்க மாடிக்கு போயிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு மாடிக்கு மயில் வந்ததே கிடையாதான். ஆனால் ரொம்ப ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்னன்னா மயில் வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து காட்சி கொடுத்துட்டு என்னடா அப்படின்னு பார்க்கறதுக்குள்ள வந்து மறைஞ்சு போச்சு. என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த நேரம் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அவங்க வந்து சொன்னாங்க, நான் முருகர் வந்து மயில் ரூபத்துல வந்து இங்க காட்சி கொடுத்தாரு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கும். வேல்மாறல் படிச்சாலே நமக்கு நமக்கு இந்த மாதிரி அற்புத அதிசயங்கள் நடக்குது. ஆனா இவங்களுக்கு ஆறு நாட்கள் பூஜை முடிஞ்சிருச்சு. ஆனா வேலை கிடைச்சுதா அப்படின்னா இல்லை. இவங்க ஆறு நாட்கள் வேல்மாறல் பூஜையை நல்லபடியா முடிச்சுட்டாங்க. நமக்கு வந்து எந்த தகவலும் வரல. தம்பியும் ஃபோன் பண்ணி வேலை கிடைச்சிருச்சு எதுவுமே சொல்லவும் இல்லை. என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. மறுநாள் நடந்ததுதான் ஆச்சரியம். ரொம்ப நாள் ஏன் முருகா நீ நாள் கடத்திக்கிட்டே இருக்கிற, அதனால வந்து தயவு செஞ்சு எனக்கு பையனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்து அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மனமுருக வேண்டியிருக்காங்க. கரெக்டாக அன்னைக்கு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு தம்பி வந்து ஃபோன் பண்ணுறாங்களாம். ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்ட மாதிரி இருந்திருக்கு. என்னப்பா என்ன சொல்ற, நீ என்ன சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்ற அப்படின்னு இருக்காங்க. இல்லைம்மா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன், ஆனால் ரிசல்ட் அவங்க இப்போதான் எனக்கு மெயில் பண்ணி விட்டாங்க. கரெக்டாக பாருங்க பதினோரு மணி இருக்கும் இது வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு, அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமைஞ்சிருக்குமா அப்படின்னு அந்த தம்பி வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. முருகா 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 சரணம். இது தவிர வேற நமக்கு என்னங்க வேணும்? நம்மளுடைய கோரிக்கையை முருகன் கிட்ட வைக்கிறோம். ஆனா நடந்துட்டா சந்தோஷப்படுறோம், நடக்கலைன்னா இன்னும் வருத்த தான் படுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்றதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த நேரம் காலம்னு ஒன்று வரும்போது கண்டிப்பா முருகன் நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவான். வேல்மாறல் பூஜையை ரொம்ப அழகா முடிச்சாலும் அது மறுநாள் முருகர் வந்து எவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காருல்ல. கண்டிப்பா இந்த பூஜை முறைகள் எல்லாம் நீங்களும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்புக்கு அமையும். அதோடவே சேர்ந்து நல்ல வேலையில தான் இருப்பீங்க. ஆனா ரொம்ப தூரத்துல இருக்கு, ரொம்ப கொஞ்சம் பக்கத்துல அந்த மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும். இல்ல பதவி உயர்வு, எனக்கு சம்பளம் வந்து எனக்கு ஏறவே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட தாராளமா நீங்க வந்து இந்த பூஜை முறை எல்லாம் கடைபிடிங்க. வேல்மாறல் படிச்சுக்கிட்டே வர்றதோடு சேர்த்து பிள்ளையாருக்கு விளக்கு போடுங்க. அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா வேலை இடத்துல, அதாவது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட எல்லாமே தவிடுபடி ஆயிடும். உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை உருவாக்கும் இந்த பூஜை முறைகள் எல்லாம் நீங்க பண்ணும்போது. அதோட கூடுதலா இன்னும் ஒரு தகவல் சொல்றாங்க. என்னன்னா, நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போறோம்ல, போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பச்சரிசியை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சு எடுத்து அதுல சர்க்கரை போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு போய் பிள்ளையார்கிட்ட நம்ம விளக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கோவில் சுத்தி வந்து போட்டுறாதீங்க, எறும்பு வந்து அதிகமாகிடும். ஏதாவது ஒரு ஓரத்துல வந்து கண்டிப்பா எறும்பு புத்து மண் அந்த மாதிரி எதனா இருக்கும்ல, எறும்பு புத்து பொதுவாகவே எறும்பு புத்து இருக்கிற இடத்துல கை நிறைய சர்க்கரை போடுறது ரொம்ப நல்லது. அதோட நம்ம சர்க்கரைக்கு பதிலாக இந்த பச்சரிசியும் அந்த சர்க்கரையும் கலந்து ஊற வச்சு அது சாப்பிட்றதுக்கு எதமா இருக்கும், புரியுதா உங்களுக்கு?
அந்த மாதிரி கொண்டு போயிட்டு நம்ம அந்த எறும்பு புத்து இருக்கிற இடத்துல, அந்த ஓரத்தில், மண்ணில் அந்த மாதிரி எங்கேயாவது நம்ம இதை வைக்க வைக்க என்ன ஆகும்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்களால் கண்ணார பார்க்க முடியும். ஒரு சின்ன சின்ன தகவல்கள் நல்ல செய்தியாக வந்து உங்கள் காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். அதோடவே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். காகத்துக்கு எப்பவுமே சாதம் வைங்கன்னு நான் சொல்வேன். காலையில் எந்திரிச்சதுமே சூரிய நமஸ்காரம் செய்யும் போது ஒரு ரெண்டு பிஸ்கெட்டை கொண்டு போயிட்டு காக்காவுக்கு வச்சிருங்க. காகத்துக்கு இனிப்பு வைக்கிறது கூட ரொம்ப நல்லது. ஏன்னா அது பித்ருவோட தோஷத்தை போக்கும். நமக்கு எப்பவுமே வந்து வந்து கடவுள் ஆசீர்வாதம் எவ்வளோ முக்கியமோ அது போல நம்ம வீட்டில் நமக்கு முன்னோர்கள் இறந்துருப்பாங்களா, ஆயா தாத்தா பெரியவங்க யாராவது இருப்பாங்க, அவங்க குடும்பத்திலே இருந்து இறந்தவங்க யாராவது இறந்துருப்பாங்கல்ல, அவங்கள நினச்சி நீங்கள் வந்து காகத்துக்கு சாதம் வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்களோட அனுகிரகமும் ஆசையும் உங்களுக்கு எப்பவுமே கூட இருக்கும். அதனால இந்த வேலைகள் எல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகிறதுக்கான ஒரு மன தைரியம் வந்து நமக்கு எல்லாருக்குமே உண்டாகும். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்ற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன சொல்றீங்கன்னா, என்ன சிஸ்டர் நீங்கள் இன்னும் வீடியோவே போடவே இல்லை, எனக்கு இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சீங்கன்னா தான் இந்த வீடியோஸ் எதனா போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து யூடியூப்ல இருந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஆறுமுகமயிலும் அனுதினமும் ஏறுமுகம்.
என் பையன் சொல்கிறான். நன்றி, வணக்கம்.